ஆத்மலிங்க ஆத்மனக்கும் அடியேன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கிருப்பது எந்திரம் எப்படி எழுதுவது. எந்திரத்தை எழுதுவதற்கு முன்னாடி நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்று பார்க்கலாம். அதாவது முதலிலே ஒரு எந்திரம் எழுத வேண்டும் என்றால் அந்த எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி எங்கக்கூடிய மோட்ச நிவர்த்தி என்ற விஷயத்தை செய்ய வேண்டும். ஏன் செய்ய வேண்டும் என்று கேட்டோம்னால், இந்த எந்திரத்தை வார்க்கக்கூடிய, அதாவது காப்பரை தகடாக ஊற்றக்கூடிய இடத்துல அந்த சிற்பி செய்யக்கூடிய தோஷங்கள், அதே போல் சிற்பியின் மூலியமாக வந்த தோஷமும், அந்த சிற்பி அதை கடைவீதிக்கு கொண்டு செல்லும் போது அந்த கடைவீதியிலே குப்பையிலும் அதே போல் பழுதடைந்த இடத்திலும் ஒளிப்படாத இடத்திலும் வைக்கும்போது அங்கு வந்த தோஷங்களும், அதே போல் நம்முடைய அதை வாங்கக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய தோஷங்கள், நாம் வாங்கி வந்து அடைப்பாக வைத்திருக்கும் போது அது மீது ஒளிப்படாது இருக்கக்கூடிய தோஷங்கள், இவையெல்லாம் நீங்கிவிட்டு நமக்கு அது உயிர் பொருளாக, இப்போ நம்ம எழு அந்த எந்திரத்தை எழுதும்போது அது விண்ணமடைந்து பாதிப்புகள் வராமல் இருப்பதற்காகவும் இந்த எந்திரத்தை எழுதுறதுக்கு முன்னாடி எந்திர சாப நிவர்த்தி எங்கக்கூடிய, நாம் ஏற்கனவே எந்திர சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொல்லியிருக்கேன். இந்த எந்திரத்தை சாப நிவர்த்தி ஒன்றும் இல்லை, பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஓம் எந்திர தேவா சித்தர்கள் சாபம் நசிநசி, தேவர்கள் சாபம் நசிநசி, தேவர்கள் மூவர் சாபம் நசிநசி, சக்தி சாபம் நசிநசி, எவர் விட்ட சாபமாயினும் நசிநசி, உன்னுயிர் உன்னுள் இருக்க என்னுயிர் காத்திடுவாய், அறிவோம் நமசிவாயம் என்று இந்த விபூதியை வந்து இந்த தகடு மீது போட்டு இந்த தகட்டை சுத்தமாக, அதாவது இந்த தகடு மீது ஃபுல்லாக வந்து படுற மாதிரி இந்த விபூதியை துடைத்து கொள்ள வேண்டும். அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய என்ன விஷயம்னா, நம்ம பிராணசக்தி, நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் வேலை செய்யணும் அப்படின்னா நம்முடைய பிராணனானது சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படி சுத்தமாக இருக்கும்போது நம்முடைய என்ன அப்படி பண்ணணும்னா, குளிக்கிறீங்க குளிக்கல அதெல்லாம் அடுத்த விஷயம். மன தூய்மை அவசியம். மலம் ஜலம், அதாவது உண்ண உணவு வயிற்றில் இருக்கும்போது எந்திரம் எழுதுவது அந்த அளவுக்கு சௌகரியமான விஷயம் கிடையாது. மல ஜலம் கழித்து விட்டு திருநீர் பற்றி அடைந்து வாயிலே, இப்போ நம்ம ஒரு வசீகரத்துக்காக எந்திரம் எழுத போகிறோம்னா வாயிலே ஏலக்காய் அல்லது லவங்கம் வைத்து கொண்டு மந்திரம் ஜபம் செய்தால் சீக்கிரம் அது அந்த எந்திரத்துக்கு உயிர் பெறும். அதே போல் ஒருத்தரை வசியம் செய்வதற்காக, அதாவது வசியம் செய்வதற்காக செய்கிறேன் என்றால் குப்புமணி வேரை வாயில் வைத்து கொண்டு எந்திரத்தை மனதில் சொல்லிக்கொண்டே எழுதினால் நீங்கள் ஆயிரம் முறை உரு கொடுப்பதும், இவ்வாறு சொன்ன மாதிரி ஒரு வேரையோ அல்லது ஏலக்காயோ லவங்கத்தையோ வாயில் வைத்து கொண்டு அந்த மந்திரத்தை உள்முனைவை கொண்டே எழுதும்போது அதோட பீஜம் அதிகமாக வேலை செய்யும். அதுக்கு அடுத்தபடியாக இதற்கான எந்திரத்தை இப்பொழுது வரையப் போகிறோம்.
இப்போது வரைய வேண்டிய எந்திரம் நான் ஒரு வசீகரத்துக்காக வரைய போவதாலே மோகினி எந்திரம். குடும்பத்தில் வந்து பார்த்தோன்னா என் புள்ள வந்து என் பேச்சு கேட்கல, கல்யாணம் பண்ண சொன்னால் வேறு பொண்ணு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த பொண்ணு ஏற்கனவே கல்யாணம் ஆகிருக்கு. அந்த நபரை நான் சேர்த்து வைக்க வேண்டும், அதாவது தகாத உறவை பிரித்து விட்டு என் மன மகனுக்கு என் நான் சொல்லக்கூடிய பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அதற்கு ஏற்கனவே இந்த எந்திரத்துக்கு அபிஷேகங்கள் செய்து சுத்தம் செய்திருக்க வேண்டும். நான் அதுக்கான தீர்த்தங்களை விட்டு சுத்தம் செய்துவிட்டு அதுக்கான எந்திரத்தை இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ள எந்திரத்தை முக்கோணம் வரைந்து ஓ இந்த ஸ்ரீயும் ரீயும் கிளியும் அங் வங் லங் வங் சிங் மங் இந்த வார்த்தைகளை எழுதிவிட்டு அதன் பிறகு இந்த எந்திரத்துக்கு நான் நிறைய முறை உருவேற்ற முடியாது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பிரச்சனைக்கான ஆளாக இருந்தால் நம்ம பிரச்சனை சரியாகணுன்றக்காக ஒரு மண்டலம் கூட உட்காந்து உருவேற்றலாம். இப்போ வரவங்களுக்கெல்லாம் நம்ம எந்திரம் தரோம் அப்படின்னா அந்த வரவங்களுக்கெல்லாம் உட்காஞ்சி ஆயிரக்கணக்கு உருவேற்ற முடியாது. அப்படின்பதால் இந்த எந்திரத்தோடைய மேல் பக்கத்தில் எந்திரம் வரைந்து விட்டு மூணுக்கு மூணு சைஸ் வந்து எந்திரம் வெட்டியிருக்கும். கீழ்ச்சல் இல்லாமல் சுத்தமாக வெட்டி அதில் வந்து பார்த்தோன்னா மேலே வந்து எந்திரத்தை வரைஞ்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தோன்னா அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரம், அதாவது நான் இந்த எந்திரத்துக்கு என்ன மந்திரம் சொல்லப்பட வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளதோ அந்த மந்திரத்தை கீழே எழுதிவிட வேண்டும். இப்போ ஓம் ஸ்ரீம் ரீம், அதாவது பழைய பேனா, அதாவது இங்கு இல்லாத பேனா எடுத்து இந்த எழுத்துக்களை வந்து அப்படியே எழுதிக்க வேண்டியதுதான். ரீம், அதுக்கப்புறம் க்ளீம், பிழை இல்லாமல் எழுதி கொள்ள வேண்டும். சர்வ, இதில் இறுக்கமாக எழுதினா தான் முடியும். அதை எழுத சொன்னார்ன்றக்காக புரியணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் எழுதும்போது அதோடைய உச்சரிப்பை மனதில் வைத்து கொண்டு எழுதும்போது அந்த எந்திரமானது நன்னா வேலை செய்யும். சர்வலோக மோகினி வசிகா நம தேவாய வா வா என்று எழுதிவிட்டு இப்போது யாரை யாருக்கு வசியம் செய்ய வேண்டுமோ அந்த நபருடைய பெயரை எழுத வேண்டும். இப்போ வந்து நான் ராஜா மகள், அதாவது என்னுடைய கிளைண்டோட நேம் சொல்லக்கூடாதனால பொதுவாக சொல்கிறேன். ராஜா மகள், அதாவது அம்மாவுடைய பெயர் சொல்லணும். ராணி மகன் ரமேஷ் என்றால் ராணி மகன் ரமேஷ்னு போட்டுட்டு அவங்க யாருக்கு வசியமாகணும் அப்படின்னு கேட்டால் அவங்களோட தாயார் பேர், அவங்க தாயாருக்கும் தகப்பனாருக்கும் வசியமாகணும். அப்போ தாயாருடைய தகப்பனாருடைய அப்பா அம்மா பேரை எழுதிட்டு அவங்க பேரை எழுதி இவர் இவருக்கு வசியமாக என்று எழுத வேண்டும். அதே மாதிரி கணவன் மனைவியாக இருந்தால் வசி வசி ஸ்வாகான்னு எழுதிவிட்டு இதற்கு அவல், பழம், பொறி, கடலை, நாட்டு சர்க்கரை வெல்லம் வைத்துவிட்டு மல மல்லிப்பூ வைத்து மோகினி என்பதாலும், அதாவது பொதுவாக தேன் வசீகரத்துக்கு வந்து தேன் வைக்கலாம். ஏலக்காய் கலந்த பால் வைத்து தூப தீபங்கள் காட்டிவிட்டு இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை ஜெபித்துவிட்டு யார் பாதிக்கப்பட்டுள்ளார்களோ அவருடைய இல்லத்தில் வைத்தால் உடனே வசியமாகி குடும்பத்தில் அந்யோன்யம் பிறக்கும், சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமில்லை. எந்திரம் எப்படி எழுத வேண்டும் என்ற சந்தேகம் தீர்ந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது எளிமையான முறையில் நிறைவான பலனை பெறக்கூடிய ஒரு அனுபவ முறை. வாழ்க வளமுடன். நமசிவாயம். சிவாய நமக. எந்திரத்தை முழு மனதாக, அதே மாதிரி இந்த எந்திரம் எழுதும்போது எந்த வகையான எண்ணங்களும் இல்லாமல், மற்ற எண்ணங்கள் இல்லாமல், மற்ற யோசனைகள் இல்லாமல், மற்ற செயல் மீது அக்கறை காட்டாமல் முழுக்க முழுக்க இதை பற்றி நினைத்து எழுதினால் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். சிவாய நமக.